மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை கட்டாயப்படுத்தி வெளியேற்றக்கூடாது என புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று நான் டெல்லி சென்று தேசிய மனித உரிமை ஆணையத்தினுடைய தலைவர் அவர்களை சந்தித்து மாஞ்சோலை மலையக மக்களுக்கு இழைக்கப்படக்கூடிய மனித உரிமை மீறல்கள் மற்றும் அவர்களுக்கு நீதி வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், தமிழ்நாட்டில் காவல்துறை மற்றும் பிற துறைகள் ஒன்றாக இணைந்து அந்த மக்களை கட்டாயப்படுத்தி வெளியேற்றக்கூடிய ஒரு அபாயகரமான நிலைமை இருக்கிறது, எனவே அதை தடுத்து நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவர்கள் வந்து இரண்டு அதிகாரிகளை அனுப்பி வைத்து நான்கு நாள் மாஞ்சோலையிலே விசாரணை செய்தார்கள். அதைத் தொடர்ந்து தேசிய மனித உரிமை ஆணையம் கடந்த இரண்டாம் தேதி, அதாவது வந்து டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி என்று அவர்களுடைய ஒரு பகுதி அறிக்கையை மட்டும் வெளியிட்டு தமிழ்நாடு அரசுக்கு உடனடியாக மாஞ்சோலையில் அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு குடிநீர், அதாவது துண்டிக்கப்பட்ட குடிநீர் சப்ளை உடனடியாக அவர்களுக்கு வழங்க வேண்டும், மின் சப்ளையை வழங்க வேண்டும், சாலை வசதிகள், கல்வி வசதிகள், வழிபாட்டு வசதிகள் மற்றும் அவருடைய வாழ்வுரிமையை பாதுகாத்து ஆறு வாரங்களுக்குள்ளாக என்ன நடவடிக்கை எடுத்திருக்க எடுக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்து மனித உரிமை ஆணையத்திற்கு அவர்கள் அறிவிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும், ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட் என்ற அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருந்தார்கள்.